அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாலய பட்சத்தில் வரக்கூடிய இந்த 15 நாட்களில் வரும் மகாபரணியை பற்றிய சில ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த மகாலயபட்ச காலம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் ஆரம்பித்து அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை வரை இருக்குங்க. ஸோ இந்த நாளில், இந்த காலத்தில், இந்த 15 நாட்களிலும் நம்ம மகாபரணி அன்னைக்கு முன்னோர்களுடைய ஆசியை பெறவும் மரண பயம் நீங்கவும் யம தீபம் ஏற்றணும். அது எதுக்காக ஏற்றணும், அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். பித்ருக்கள் பட்சம் அப்படின்னு சொல்லப்படுற மகாலய பட்சத்தில் மகாபரணி அப்படிங்கிறது முக்கிய தினமாக அனுஷ்டிக்கப்படுது. மகாபரணி அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரம் தான் இந்த மகாபரணின்னு சொல்கிறோம். பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது யம தர்மராஜனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் இறந்த நம் முன்னோர்கள் எல்லாம் அவரவர் கர்ம வினைக்கேற்ப யமதர்மனின் தீர்ப்புக்கு இணங்க சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் செல்வாங்க அப்படிங்கிறது நியதி. யமதர்மனுக்கு உகந்த மகாபரணி நட்சத்திர நாளில் முன்னோர்களுக்கு ஸ்ரார்த்தம், திதிகள் தர்ப்பணம் செய்யறது மற்றும் யமதீபம் ஏத்துறது இது போன்றவைகளை செஞ்சால் யமதர்மன் மனம் மகிழ்ந்து நரகத்திற்கு செல்ல வேண்டிய நம் முன்னோர்களின் வேதனையை குறைத்து சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பார்கள் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகமாக இருந்துட்டு வருது. தட்சிணாயன புண்ணிய காலத்தில் புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாசத்துல வரும் இந்த மகாலய பட்சம் அப்படிங்கிற புண்ணிய காலம் இந்த 18ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து இந்த 15 நாட்களும் மறைந்த நம் முன்னோர்கள் நம் வீடு தேடி வருவார்கள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. மகாலயபட்சம் அப்படிங்கிறது கூட்டமாக வருதல், மறைந்த நம் முன்னோர்கள் மொத்தமாக கூடும் நேரத்தையே வந்து மகாலயபட்சம் அப்படின்னு சொல்கிறோம். பட்சம் அப்படின்னா 15 நாட்கள், மறைந்த முன்னோர்கள் 15 நாட்கள், சில சமயங்களில் 14 அல்லது 16 ஆக மாறுபடும் இந்த நேரங்கள் நம்மோடு தங்கும் காலத்தை தான் மகாலயபட்ச காலம் அப்படின்னு சொல்கிறோம். இது புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை திதியில் துவங்கி அமாவாசை வரை நீடிக்குங்க இந்த மகாலயபட்ச காலம். புரட்டாசியில் வரும் அந்த அமாவாசையை மகாலய அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தை அமாவாசை, ஆடி அமாவாசை இது போன்ற இதை விட எல்லாமே உயர்ந்தது இந்த மகாலய அமாவாசை. மற்ற மாதங்களில் அமாவாசை அன்னைக்கு முன்னோரை நினைத்து தர்ப்பணம் தான் செய்வோம். ஆனால் மறைந்த தமிழ் மாதத்தில் வரும் திதியில் சிரார்த்தம் முதலியன செய்யறது இந்த மகாலயபட்ச காலத்தில் தான். பிரதமை துவங்கி அமாவாசை வரை இருக்கிற இந்த தினத்தில் நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய திதி வந்தால் நம்ம தர்ப்பணம் செய்யணும். இறந்தவர்களின் ஆத்மாக்கள் பித்ருலோகத்திலிருந்து யமதர்மனின் அனுமதியோடு பூலோகத்திற்கு வந்து தனது சந்ததியினரையும் தெரிந்தவர்களையும் காண வரும் காலத்தை தான் இந்த மகாலயபட்ச காலம்னு சொல்கிறோம். இந்த 15 நாட்களும் முன்னோர்களின் நினைவாக சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்து அவர்களுக்குரிய சிரார்த்தம், தர்ப்பணம் இது மாதிரி எல்லாத்தையும் செய்யறதால அவங்களுடைய ஆத்மா சாந்தி பெறும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு வருது.
இந்த மகாலயபட்ச காலத்தில் மகாபரணியிலும் தீபாவளிக்கு முந்தைய தினத்தன்று வரும் திரையோதசி அன்னைக்கும் யமதீபம் ஏற்றுறது நம்மளுடைய மரபு. மரண பயம் நம்மை விட்டு அகலவும் துர்மரணமின்றி அமைதியான மரணம் ஏற்படவும் யமதர்மராஜனை தவறாமல் வழிபடணுங்க. மகாலயபட்ச நாட்களில் குறிப்பாக மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறது சிறப்பு. இந்த நாட்களில் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வீடு தேடி வரும் முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை, மகாலய பட்சம் மற்றும் தீபாவளி அமாவாசை இந்த மாதிரி நாட்களில் தர்ப்பணம் செய்யறது மரபு. அந்த மாதிரி வருகை தரும் பித்ருக்களுக்கு அவர்கள் மீண்டும் திரும்பிச் செல்வதற்கு வெளிச்சம் காட்டுவது தான் இந்த யம தீபம் ஏத்துறது அப்படிங்கிறது. அவர்களை வழி அனுப்பும் பொருட்டு தீபம் ஏற்றுதல் வேண்டும் அப்படிங்கிறது சாஸ்திரம். யம தீபத்தை வீட்டின் உயரமான இடத்துல தான் ஏற்றணும், இதுதான் வழக்கம். இதற்கு வசதி இல்லாதவங்க நம்ம வீட்டு மொட்டை மாடியில் வந்து போயிட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றலாம். வீட்டில் வந்து இந்த விளக்கை ஏற்றக்கூடாது. மகாபரணி அன்னைக்கு நம்ம வந்து வழக்கம் போல் காலையிலேயே வந்து நம்ம வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வீட்டில் நம்ம விளக்கேற்றி பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா மாலையில் வந்து 6 மணிக்கு மேலே நம்ம வந்து நம்ம வீட்டு உயரமான இடத்துல வாசலுக்கு எதிர்கையோ அல்லது மொட்டை மாடியிலையோ நம்ம போயிட்டு உயரமான இடத்துல வந்து நம்ம வந்து தெற்கு நோக்கி ஒரு அகல் தீபத்தை ஏற்றி அதில் வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டு நம்ம வந்து விளக்கேற்றணும். அதாவது நீங்கள் வந்து விளக்குக்கு எதிர்க்க நின்று ஏற்றக்கூடாது, விளக்கிற்கு பின்னாடி நின்று அந்த விளக்கை ஏற்றணும். ஏற்றி வச்சுட்டு நீங்கள் தூபதீப ஆராதனையெல்லாம் அந்த இடத்துல காமிச்சிட்டு ஒரு நிவேதனமாக ஒரு பேரிச்சம்பழம் அந்த மாதிரி கல்கண்டு ஏதாவது ஒரு சின்ன இலையில வச்சுட்டு நீங்கள் வந்து கற்பூர ஆரத்தி எல்லாம் காமிச்சிட்டு நீங்கள் கீழே வந்துடணும். அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் அந்த விளக்கு திரியை வந்து தூண்டி விடுறதோ அல்லது சின்னது பண்ணுறதோ பெருசு பண்ணுறதோ அதெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து தூபதீப ஆராதனை காமிச்சிட்டு நீங்கள் வந்துடலாம் கீழே. ஒரு 2 மணி நேரம் கழித்து நீங்கள் கழிச்சோ அல்லது அடுத்த நாளோ போயிட்டு நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து கால் படாத இடத்துல எடுத்து போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு.
இந்த மாதிரி யமதீபம் ஏற்றி வைக்கிறதால என்ன பலன் அப்படின்னு
பார்த்தீங்கன்னா துர்மரணம், திடீர் மரணம், இந்த மாதிரி விபத்துக்கள் இந்த மாதிரிலாம் எதுவும் சம்பவிக்காது. நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழலாம். யமதீபமானது முக்கியமாக துர்மரணம் அடைந்தவர்களுக்கு தான் முக்கியமாக ஏற்றுவாங்க. அவர்கள் பிரச்சனைகள் ஏற்படுத்துவதை நிறுத்திவிட்டு உங்களுக்கு நலன்களை நல்லது செய்வாங்க. அப்படின்னாலும் இது மாதிரி எதுவுமே இல்லைனாலும் நம்ம அன்றைக்கி யமதீபம் ஏற்றணும்.
நம்ம வீட்டில் அந்த மாதிரி எதுவும் துர்மரணம் சம்பவிக்கலை, விபத்துக்கள்லாம் நடக்கலை அப்படின்னாலும் நம்ம அந்த அன்னைக்கு யமதீபம் ஏற்றி வழிபடணும். இது மூதாதையர்களுக்கு மிக மிக நல்லது.
இந்த தீபத்தை நீங்கள் மகாலய பட்சத்தில் வர்ற மகாபரணி அன்னைக்கும் தீபாவளி காலத்தில் வர்ற திரையோதசி திதியிலும் ஏற்றணும். யமதீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு வழிகாட்டி உதவுவது அந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும் என்ற இந்த நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.